அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வைகாசி மாதத்தோட இரண்டாவது நாள். இன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி, பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று அஷ்டமி திதியானது காலை ஏழு நாற்பத்தி ஒன்று மணிக்கு ஆரம்பித்து நாளை காலை ஒன்பது ஆறு மணி வரை நீடிக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த பதிவில் எந்த விதமான ஆன்மீக விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறதில்ல. எந்த விதமான பூஜைகள், மந்திரங்கள் அல்லது சிறப்பான தீபம் அதை எதுவுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது. அதனால் யார் வேணாலும் இந்த வழிபாடு வந்து யார் வேணாலும் செய்யலாம். இதை செய்வதற்கு இரண்டு நல்ல நேரங்கள், நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கிறது. என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு எட்டு எட்டு மணி, அதே மாதிரி நாளை காலை எட்டு எட்டு, அதாவது எட்டு மணி எட்டு நிமிடத்துக்கு நீங்கள் நம்ம சொல்ல போகிற இப்போ இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. எட்டு எட்டு அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்களே, இன்றைக்கி தேதியும் எட்டு கிடையாது, மாதமும் எட்டு கிடையாது, வருஷத்தோட கூட்டுத்தொகையும் எட்டு கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இன்னைக்கு அஷ்டமி திதி, இது வந்து எட்டாவது திதி. அமாவாசை முடிந்தும் எட்டாவது திதி, பௌர்ணமி முடிந்தும் வரக்கூடிய எட்டாவது திதி. அதனால் இந்த எட்டாவது திதியில இன்று இரவு எட்டு எட்டு மணிக்கும் அதை மாதிரி நாளை காலை எட்டு எட்டு மணிக்கும் அந்த எட்டாவது திதி இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உங்களுடைய ஒரு கோரிக்கையை, உங்களுடைய ஆசையை, உங்களுடைய கனவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். இப்போ அதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பதிவை முழுவதும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக புரியும்.
இந்த எட்டு அப்படிங்கிற அந்த எண்ணுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆனால் நிறைய பேர் எட்டு அப்படிங்கிற அந்த நம்பரை பார்த்தாலே பயந்துப்பாங்க. அது வந்து ஒரு ராசி இல்லாத எண், நமக்கு துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும் அப்படின்னு யோசிப்பாங்க. எட்டு அப்படிங்கிற ஒரு வீடு கூட நிறைய பேர் வாடகைக்கெல்லாம் போக யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எட்டு பதிமூணு இதெல்லாம் ராசி இல்லாத எண்களாக கருதப்படுது. ஆனால் எட்டு அப்படிங்கிற எண் அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கே தெரியும், அந்த எட்டு திசைகள், அஷ்டலக்ஷ்மி, அஷ்டவாராகி, அஷ்ட பைரவர், அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிறதுக்கு எட்டுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த எட்டு அப்படிங்கிற எண்ணை ஒருத்தவங்க அடிக்கடி பார்க்குறாங்க அப்படின்னா பிரபஞ்சம் அவர்களுக்கு எப்பொழுதுமே துணையாக இருக்கும். எட்டோ அல்லது எண்பத்தெட்டோ அல்லது எண்ணூற்றி எண்பத்தெட்டோ இதை மாதிரி எட்டு அடுக்கடுக்காக வரும்பொழுது
அவங்க வந்து எடுக்கக்கூடிய முடிவு சரியான முடிவாக இருக்கும். அதனால அவங்க தொடர்ந்து அவங்களுடைய முடிவை நோக்கி போகலாம் அப்படிங்கிறத பிரபஞ்சம் அவங்களுக்கு உணர்த்துது. எப்படி நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்களுக்கு சக்தி இருக்குதோ அதே மாதிரியே இந்த எண்களுக்கும் சில வார்த்தைகளுக்கும், எண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏஞ்சல் நம்பர்ஸ், வார்த்தைகள் அப்படின்னு சொல்லும்போது ஸ்விட்ச் வேர்ட்ஸ், இந்த எண்களுக்கும் நிறைய சக்திகள், நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய சக்திகளும் இதற்கு இருக்கு. இது இயற்கையாகவே இதை மாதிரி இந்த எட்டாவது திதியில அந்த எட்டு எட்டு மணிக்கு, அது இரவோ அல்லது காலையிலையோ அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம ஒரு எட்டு நிமிடம் ஒதுக்கி நம்முடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு அதை நிறைவேற்றி தருங்க. ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்கங்க. அது நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளர் எடுத்துக்கலாம், அல்லது வந்து கிளாஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக எட்டு எட்டு மணிக்கு நீங்கள் வந்து ரெடியாக அந்த டம்ளர் உங்கள் முன்னாடி இருக்கணும். நீங்கள் எங்கே வேணாலும் அமர்ந்து செய்யலாங்க. உங்களுடைய பெட்ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ இல்லை நான் பூஜை அறையிலே உட்காந்து செய்யவா, செய்யலாம், தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இதற்கு எந்தவித விதிகளும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது. குளிச்சுட்டு பண்ணணுமா, குளிக்காமல் பண்ணணுமா, எப்படி வேணாலும் பண்ணலாம். அதை மாதிரி அசைவம் சாப்பிட்ருக்கேன், தீட்டு காலமாக இருக்குது, நான் செய்யலாமா செய்யக்கூடாதா, நான் கன்சீவாக இருக்கிறேன், நான் செய்யலாமா, எல்லாருமே செய்யலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. ஏன்னா இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு தொடர்பை, ஒரு சாவி, ஒரு திறவுகோல் மாதிரி இது இருக்கும். ஸோ இந்த ந- குறிப்பிட்ட நேரத்தில் எட்டு எட்டு அப்படிங்கிற அந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் எட்டு நிமிடங்களுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. ஆனால் அந்த எட்டு நிமிடங்களும் உங்களுடைய கவனம் வேற எங்கேயுமே போகக்கூடாது. எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ஒரு முகமாக, இப்போ எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா கண்களை மூடிட்டு இந்த தண்ணீரை உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அதிர்வு உங்கள் கைகள் வழியாக அந்த தண்ணீருக்கு போகணும். ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி பல பதிவுகள், water manifestation technique, one cup water manifestation, two cup water manifestation எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த தண்ணீர் அப்படிங்கிறது நீங்கள் என்ன சொன்னாலும் அதை உள்வாங்கிக்கும். நீங்கள் நல்லதை சொல்லும்போது அது இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து ரொம்ப அழகான ஒரு பூக்கள் மாதிரி தன்னை தானே வந்து அலங்காரம் பண்ணிக்கும். இதே வந்து இந்த தண்ணீர்கிட்ட போயிட்டு சாபம் கொடுத்து சபிக்கிற மாதிரி பண்ணால் அதை வந்து அந்த தண்ணீரை நம்ம மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு பார்க்கும்போது அதோடைய அணு, அந்த அட்டாமிக் பேட்டர்ன் வந்து வேற மாதிரி ரொம்ப கொடுமையாக இருக்கும். அதனால தான் தண்ணீருக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம் அப்படிங்கிறதால தான் மந்திரிப்பாங்க, தண்ணீரை மந்திரிப்பாங்க.
அந்த கும்பாபிஷேகத்தெல்லாம் தண்ணீர் வந்து தருவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தெல்லாம் பழங்காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முனிவர்கள் வந்து சாபம் கொடுக்கும்போது கூட தங்களுடைய கமண்டத்திலிருந்து தண்ணீரை எடுத்து ஒருத்தவங்க மேலே தெளிப்பாங்க. ஸோ அந்த தண்ணீருக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதே மாதிரி தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இந்த தண்ணீர் வந்து உள்வாங்கிக்கும். சில பேர் யோசிக்கலாம், ஏன் இதை இன்னைக்கு மட்டும்தான் பண்ணணுமா, டெய்லி பண்ணலாமா? டெய்லியுமே நீங்கள் தாராளமாக பண்ணலாம். டெய்லியுமே நீங்கள் குடிக்கிற தண்ணீர் ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டு அந்த பாட்டிலுக்கு மேலே உங்களுடைய ஆசையை, அரசாங்க வேலை நிச்சயம், திருமணம் நிச்சயம், குழந்தை பேரு நிச்சயமாக ந வேண்டும் அப்படின்னு எழுதலாம். இல்லை செல்வம் வேண்டும், பத்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு கோடு வேர்டு மாதிரி வச்சு நீங்கள் அதை மேலே எழுதி ஒட்டிக்கலாம். ஒவ்வொரு முறையும் தண்ணீர் குடிக்கும்போது உங்களுக்கு அது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணீரிலையும் உங்களுடைய அதிர்வுகள் போகும். ஸோ நீங்கள் அதை குடிக்க குடிக்க அதற்கான சூழலை நீங்களே உருவாக்குவீங்க. இதுதான் அந்த தண்ணீருக்கான ஒரு மாபெரும் மகத்தான சக்தி. அதனால் இன்னைக்கு இன்னைக்கு எட்டு எட்டு மணிக்கும் நாளை காலை எட்டு எட்டு மணிக்கும் யாருமே தவற விட்டுடாதீங்க. எட்டு நிமிடத்திற்கு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. ஒருமுகமாக உங்களுடைய கவனத்தை குவிங்க. அதுதான் நான் சொல்கிறேன். இது பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்தால் அதை எடுக்கிறது, இல்லை மற்றவங்க கிட்ட பேசுறது, நடுவில் எழுந்து போகிறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ எட்டு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா எட்டு பதினாறு எட்டு பதினேழு வரைக்கும் அதே இடத்துல உட்காந்துட்டுருங்க. அலாம் மாதிரி செட் பண்ணிக்கோங்க எட்டு நிமிஷத்துக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிடலாம். நீங்கள் குடிச்சிடுங்க. இப்போ வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேரும் நாலு டம்ளர் தண்ணியை எடுத்து ஒரு ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து உங்களுடைய ஆசையை இந்த தண்ணீர்கிட்ட சொல்லி அந்த தண்ணீரை நீங்கள் பருகலாம். ரொம்ப நல்ல வாய்ப்பு. ஏன்னா இது எட்டாவது திதி வளர்பிறை அஷ்டமியாக இருக்குது. அதனால் என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் வேண்டுமோ அதை மட்டும் நீங்கள் இன்னைக்கு கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது நடந்தே தீரும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இன்னைக்கு நைட்டு நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நாளை காலையில் திரும்ப இன்னொரு வேண்டுதல் வைக்கலாமா? தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. தினம்தோறுமே ஒரு பத்து பத்து அந்த மணிக்கு, பதினொன்று பதினொன்று அந்த மணிக்கு, இல்லை அஞ்சு அஞ்சு அந்த மணிக்கு நீங்கள் பார்க்குறீங்க, இல்லை நீங்கள் அலாரம் வச்சு செட் பண்ணுறீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய கோரிக்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். நிச்சயமாக அது கூடிய விரைவில் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.